நாடுல சடுதியாக இந்த துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் எல்லாம் அதிகரித்ததற்கு மிக முக்கியமான ஒரு தொடக்க புள்ளியான சம்பவமாக அமைந்தது. நிச்சயமாக உங்கள் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும் கணேமுல்ல சஞ்சீவ அவர்களினுடைய கொலை வழக்கு சம்பவம் ஒரு பெரிய தொடக்க புள்ளியாக அமைந்தது இந்த நாட்டினுடைய துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் அதிகரிப்பதற்காக. உங்கள் எல்லோருக்குமே தெரிந்திருக்கும், இதே வருடம் கடந்த மாசி மாதம் அளவில் நீதிமன்ற வளாகத்திற்குள்ளேயே வைத்து பாதாள உலக குழுக்களினுடைய தலைவர் என அறியப்படுகின்ற கணேமுல்ல சஞ்சீவ அவர்கள் சுட்டு கொலை செய்யப்படுகின்றார். இந்த சம்பவத்தின் பின்னராகத்தான் இரு குழுக்களுக்கும் இடையிலான மோதல்கள் அதிகரித்து நாட்டில துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள் சடுதியாக அதிகரித்திருந்தது. இந்த நிலையில இந்த துப்பாக்கி, அதாவது நீதிமன்ற வளாகத்திற்கு உள்ளேயே வைத்து கணேமுல்ல சஞ்சீவ் அவர்கள் மீது இந்த துப்பாக்கி சூட்டினை பிரயோகித்தவர் கைது செய்யப்பட்டிருந்தார். அவர் கைது செய்யப்பட்டிருந்தாலும் கூட அங்கு இருவர் மிக முக்கியமாக பேசப்பட்டிருந்தார்கள். ஒன்று வந்து இந்த துப்பாக்கிதாரி, அதே நேரம் அந்த துப்பாக்கியினை நீதிமன்ற வளாகத்தில வந்து சட்டத்தரணி போல வந்து போய் ஒரு பெண் ஒருவர் கொடுத்திருப்பார், ishara sevvanthi. இவருடைய சிசிடிவி புட்டேஜ் அந்த காணொலிகள் எல்லாமே அந்த நேரங்கள்ல அதிகமாக பேசப்பட்டிருந்தது. இப்படி இருக்கையில இவர் இன்னுமே வந்து ஒரு மிகப்பெரிய சந்தேக குற்றவாளியாக, சந்தேக நபராக இருந்திருந்தார். இவர் இருநூற்றி எழுபது, அதாவது இந்த சம்பவம் இடம்பெற்று இருநூற்றி எழுபத்தி நான்காம் தேதி நான்கு நாட்கள் கடந்து கடந்த பதிமூன்றாம் திகதி வைத்து நேபாளத்தில் வைத்தவர் வந்து போலீசாரால் கைது செய்யப்பட்டிருப்பார். இந்த நிலையில இப்படி இருக்கையில இந்த சம்பவத்தை பொறுத்த வரைக்கும், கணேமுல்ல சஞ்சீவ சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் ishara sevvanthi தொடர்பாக நிறைய விடயங்கள் சமூக வலைத்தளங்கள்ல பேசப்பட்டு கொண்டு வருகின்றன. என்னன்னு சொல்லி பாத்தீங்கள் என்றால், இஷாரா செவ்வந்தியினுடைய அழகு தொடர்பாகவும் அவரை மன்னிக்கலாம் என்று சொல்லி எல்லாம் நிறைய மீம்ஸ்களும் அவர் தொடர்பான நிறைய விடயங்கள் பரவி கொண்டிருக்கின்றது. அதே நேரம் அவர் விமான நிலையத்திலேயும் அதே நேரம் கைவிலங்கோட வந்து கார்ல ஒரு புகைப்படம் ஒன்று எடுக்கப்பட்டிருக்கு. அதுலயும் அவருடைய சிரிப்புகள் எல்லாவற்றையுமே வைத்துக் கொண்டு அவரை ஒரு ஒரு காதலியாக, ஒரு கிரஷ் மெட்டீரியலாக வந்து அந்த புகழ்ந்துரைக்கின்ற சமூக வலைத்தள பதிவுகள் நிறையவற்றை நீங்கள் நிச்சயமாக கண்டிருப்பீர்கள். இதே நேரம் இந்த சம்பவத்துல இந்த துப்பாக்கிதாரி கைது செய்யப்பட்ட போது கூட அவரை ஒரு அவர் அந்த கைவிலங்குகளோடு வாகனத்திற்குள்ள இருந்து சிரிப்பது போன்று, அதாவது சிரிப்பது போன்று ஏஐ புகைப்படங்கள் எல்லாமே ஒரு உருவாக்கப்பட்டிருந்தது. நிச்சயமாக ஒரு கொலையை விட மிக மோசமான விடயம் என்றா இதைத்தான் சொல்ல முடியும்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒரு கொலை செய்தவரையும் அதே நேரம் ஒரு கொலைக்கு வந்து மிக முக்கியமான காரணமாக இருந்த ஒரு பெண்ணையும் காதலன் காதலனியா காதலியாக கொண்டாடுகின்ற மனநிலை எங்கிருந்து வந்தது என்பது வந்து நிச்சயமாக ஒரு ஒரு மோசமான ஒரு நிலைமையை நோக்கி எங்களுடைய இளைஞர்கள் போய்கொண்டிருப்பதை வந்து நாங்கள் காணக்கூடியதாக இருக்குது. இது வந்து ஒருவேளை தென்னிந்திய சினிமாவினுடைய அந்த அஹ் தாக்கத்திலிருந்து கூட வந்திருக்கலாம். ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, தற்போதெல்லாம் இந்த தென்னிந்திய திரைப்படங்கள்ல வார நாயகர்களை நாயகர்களை தாண்டிலும் அந்த வில்லன் கதாபாத்திரங்களை பெரிய அந்த பிஜிஎம் பாட்டெல்லாம் போட்டு கொண்டாடுகின்ற ஒரு மனநிலை, அதை வந்து தற்போது நீ நிஜ வாழ்க்கையிலுமே வந்து கொண்டாடுகின்றார்களோ இளைஞர்கள் என்ற மாதிரியாக எங்களை யோசிக்க வைக்கிறது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, செவ்வந்தி ishara sevvanthi அவர்கள் நடந்து வரைக்குள்ள பெரிய பிஜிஎம் எல்லாம் போட்டிருக்கிறார்கள். அவ ஏதோ ஏதோ நாட்டுக்காக போனவா என்ற மாதிரியும் அல்லது அவ பெரிய ஒரு ஊருக்காக தன்னை தியாகம் செய்து போனவா என்ற மாதிரியும் வந்து அப்படியான பிஜிஎம்களை போட்டு வந்து இஷாரா செவ்வந்தினை வந்து ஒரு பெரிய பெண் போராளி, அதாவது பெண் பெண் போராட்டக்காரர் என்ற மாதிரியாக காட்டியிருக்கின்றார்கள். நிச்சயமாக ஒரு மிக மோசமான செயலாகத்தான் இதை பார்க்க வேண்டும். உங்களுடைய இளைஞர்களினுடைய மனநிலை நிச்சயமாக மாற வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு இந்த விடயத்துல இந்த ishara sevvanthi கைது செய்யப்பட்டது வந்து இந்த விடயத்துல ishara sevvanthi தானா என்ற மாதிரியான ஒரு கேள்வியும் எழுந்திருக்கிறது. ஏன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அந்த கணேமுல்ல சஞ்சீவ அவர்களினுடைய துப்பாக்கி துப்பாக்கி சூடு சம்பவம் இடம்பெற்ற அதே நாள்ல எடுத்த புகைப்படமும் தற்போது இருக்கக்கூடிய புகைப்படமுமே வந்து வித்தியாசமாக இருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. இவரோடு வைத்து இன்னும் ஒரு கேள்வி ஒன்றும் இருக்கிறது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ishara sevvanthi உண்மையிலேயே யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர் தானா அல்லது அரசு சதி செய்கின்றதா, இதுல வந்து யாழ்ப்பாணத்தை சேர்ந்த தமிழர்கள் தமிழர்களை ஈடுபடுத்தி தமிழர்கள் மீதான ஒரு ஒரு நேர்மறையான தோற்றத்தை தோற்றுவிப்பதற்காக அரசு சதி செய்கின்றதா என்ற மாதிரியான நிறைய விடயங்கள் சமூக வலைதளங்கள்ல போய்கொண்டிருக்கின்றது. இப்படி இருக்கையில அந்த நீதிமன்ற வளாகத்தில் எடுக்கப்பட்ட புகைப்படம், அதாவது அந்த சிசிடிவி புட்டேஜில் இருக்கக்கூடிய புகைப்படமும் தற்போது கைது செய்யப்பட்ட போது எடுத்திருக்கக்கூடிய புகைப்படத்திலும் இருப்பது ஒரே ஆள் என்று சொல்லி போலீசாரால உறுதிப்பட்டிருக்கப்பட்டிருக்கின்றது. என்னன்னு சொல்லி பாத்தீங்கன்னா, அவர்களிடம் இருக்கக்கூடிய இந்த ஃபேஸ் ரெகக்னேஷன் டெக்னாலஜியை பயன்படுத்தி வந்து இதை வந்து உறுதி செய்திருக்கிறார்கள். இப்படி இருக்கையில எப்படி ஒரு இருபத்தி ஆறு வயது பெண்ணால ஒரு கொலை சம்பவத்துக்கு உதவி செய்துவிட்டு இவ்வளவு ஒரு அசாதாரணமாக வந்து சிரித்து கொண்டு சாதாரணமாக இருக்க முடிகின்றது என்ற ஒரு கேள்வியுமே நிச்சயமாக எல்லோரிடம் எழுகின்றது. இதன் அடிப்படையில புலனாய்வு துறையினுடைய அதே நேரம் கணேமுல்ல சஞ்சீவனுடைய கொலை வழக்கு சம்பவத்துல நீதிமன்றத்தில் ஒரு சட்டத்திறனியாக போய் சட்டத்திறனிகள் ஓய்வெடுக்கின்ற அறையில எல்லாம் இருந்திருக்கின்ற அங்க வந்து ஒரு ஒரு கஷ்டப்பட்டார்களுக்கு ஐயாயிரம் எல்லாம் கொடுத்திருக்கிற மாதிரி நிறைய விடயங்கள் வந்து வந்திருக்கின்றது. இப்படி இருக்கையில அவர் எப்படி வந்து ஒரு சாதாரணமாக போய் ஒரு சட்டத்தரனுடைய ஓய்வெடுக்கும் அறைக்கெல்லாம் போயிருக்கிறார் என்ற மாதிரியான ஒரு கேள்வி வந்து இருக்கின்றது. இதன் அடிப்படையில இவருக்கு இருக்கக்கூடிய தைரியம் எல்லாவற்றையும், அதாவது அந்த தைரியம் சொல்லிக்கல அந்த சிரிப்பு, அதே நேரம் கைது செய்யப்பட்ட போது எந்த விதமான ஒரு பதற்றம் இல்லாத நிலைமைகள் எல்லாவற்றையும் பார்க்கும்போது நிச்சயமாக இலங்கையினுடைய புல புலனாய்வுத்துறையினுடைய ஒரு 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 ஆதரவு ஒன்று இவருக்கு இருந்திருக்கின்றது. அதன் மூலம் இவர் வந்து பயிற்சிகளை பெற்றிருப்பார். அதனாலதான் இவர் கைது செய்யப்பட்டும் கூட நான் என்ன சிறையிலேயா இருந்து விட போகின்றேன் என்ற மாதிரியான, நான் இன்னும் எவ்வளவு நாளுக்கு சிறையில இருந்து விட போகின்றேன் என்ற மாதிரியான ஒரு அசட்டுத்தனமான சிரிப்பு, அவரிடம் இருக்கக்கூடிய அந்த ஒரு அசாதாரண நிலைமை எல்லாமே இவருக்கு ஒரு இலங்கையினுடைய புலனாய்வுத்துறையினுடைய உதவி கிடைத்திருக்கின்றது என்பதை வந்து புலப்படுத்துகின்றது. இதன் அடிப்படையில இஷாரா செவ்வந்தியிடம் விசாரணைகள் ஆரம்பிக்கப்பட்டிருக்கின்றன. நிச்சயமாக இந்த விசாரணைகளின் பின்னதாக இஷாரா sevvanthi தொடர்பாக நிறைய விடயங்கள் பேசப்படும் என்று சொல்லி எதிர்பார்க்கப்படுகின்றது. இதுலயும் ஆஹ் நிறைய அரசியல்வாதிகளுக்கும் நிறைய அரசியல்வாதிகளுடைய தூக்கம் கலைந்து விடுவது போன்று அவருடைய இரவு தூக்கம் எல்லாமே வந்து சிந்தனைகளாக மாறப்போகக்கூடிய, அச்சங்களாக மாறிவிட போகக்கூடிய நிறைய சம்பவங்கள் வந்து நடை நடைபெறலாம் என்று சொல்லியுமே எதிர்பார்க்கப்படுகின்றது. அதே நேரம் இங்கே இந்த விடயத்துல நிறைய தமிழர்கள் போதைப் பொருள் கடத்தல்களுக்காக பாவிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று சொல்லி பாத்தீங்கன்னா, இந்த கெகல் பத்ர பத்மே அவர்கள் யாழ்ப்பாணத்தை சேர்ந்த இந்த ஜே ஜே கே பாய் அவர்களுக்கு ஒரு கோடி பெறுமதியான இந்த போதைப் பொருட்களை வந்து கொடுத்திருப்பதாகவும் வந்து சொல்லப்படுகின்றது. ஆகவே இதுக்கெல்லாம் நிறைய தமிழர்களும் கைது செய்யப்படுவார்கள் என்பதுல வந்து நிச்சயமாக எந்த விதமான ஒரு சந்தேகமும் இல்லை. ஏன்னு சொல்லி பாக்கல தமிழர்களுமே இதுல நிறைய பேர் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். ஆகவே நிறைய கைதுகள் இடம்பெற போகின்றது, நிறைய விடயங்கள் வெளிவரப் போகின்றன. எல்லாவற்றையும் இற்றைப்படுத்துவதற்காக நான் தயாராக இருக்கிறேன் என்று சொல்லிக்கொண்டு நாளைய தினம் இன்னும் ஒரு செய்தி தொகுப்பு காணொலியோடு நான் உங்களை சந்திக்கின்றேன். நான் உங்களினுடைய Suvanya.